வணக்கம் அன்பான கும்பராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன்கள். தை மாதம் பிறக்கப் போகின்ற மாதம் என்பது ஒன்று தை மாதம் ஒன்றாம் தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாச வருடத்திய மாத பலன்கள் வியாழக்கிழமையிலே பிறக்கின்ற இந்த தை மாதங்களிலே கும்பராசிக்கார நேயர்களுக்கு அனைத்து நேயர்களுக்கும் தை மாத பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிறக்கின்ற தை மாதங்களிலே உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தித்திக்கக்கூடிய திருநாளாக பிறக்க இருக்கின்ற ஒரு அற்புதம் என்பது குரு பகவானுடைய ஆசீர்வாதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது மட்டுமல்ல, பதினோராவது இடத்திலே இரண்டு கிரகங்கள் அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. பதினோராவது இடத்திலே உங்களுக்கு கும்பராசிக்கு மூணு பத்து குடைவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஐந்தாம் இடத்ததிபதி அஷ்டமாதிபதி புதன் பகவானும் அமையப்பெற்று ராசிக்கு பனிரெண்டிலே சூரியனும் சுக்கிரனும் அமையப்பெற்று ராசியிலே ராகு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான் அமையப்பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் அமையப்பெற்று ராசிக்கு ஏழாம் இடத்திலே கேது பகவான் அமையப்பெற்றும் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் ஆறுக்குடையர் அமையப்பெற்றும் இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே கும்பராசிக்காரனர்களுக்கு தை மாதங்களிலே ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த புதன் பகவானும் புதன் பகவான் தை மாதம் மூன்றாம் தேதி என்பது தனுசு ராசியில் இருந்து உங்களுடைய பதினோராம் இடத்தில் இருந்து பன்னிரெண்டாம் இடத்திலே மகர ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பகவான் தை மாதம் ஒன்றாம் தேதி என்பது அவர் உங்களுடைய தனுசு ராசியில் பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு கும்ப ராசிக்கு மகர ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். இவை கிரகங்களின் பயிற்சியாக இருக்கின்றது. அதே சமயத்தில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி தை மாதம் என்பது மகர ராசியிலிருந்து ராசியை வந்து அடைகின்றார். உங்களுடைய நாலு ஒன்பது கூடையவர் இங்கே வருகின்ற அற்புதம் என்பதும், புதன் பகவானும் தை மாதம் இருபதாம் தேதி மகர ராசியில் பன்னிரெண்டிலிருந்து உங்களுடைய ராசியை வரப்போகின்றார். இங்கே உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதியும் உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் புதன் என்பதும் உங்களுடைய ராசியிலே வரப்போகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. ஆகையால் பதினோராம் இடமாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடமாக இருந்தாலும் கிரகங்களின் சஞ்சாரம் என்பது உங்களுடைய ராசியை கோலி இருக்கின்றதும், ராசி அதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதும், உங்களுடைய ஆறாம் இடம் இதுநாள் வரையில் கடன் நோய் வம்பு வழக்குகளிலே தீர்வுகளும் முடிவுகளும் கிடைக்காதவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆடு மாடுகள் கிடைக்காதவர்களுக்கும் விலங்கினங்கள் கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய அற்புதமான கடன் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே நல்லதொரு தை திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த பொங்கல் திருவிழாவிலே தை மாத ராசி பலன்களிலே கும்பராசிக்கார நேர்களுக்கு கும்பம் என்பது கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ராசிக்கார நேர்களுக்கு ராசியிலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது ஒரு சில பீடை பீடைகள், ஒரு சில தடுமாற்றங்கள், ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தாலும் இந்த ராகுவை குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே பவனி வருகின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இரண்டு பதினொன்று கூடையவர் லாபத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் திரிகோணத்திலே பலம் பெற்று ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே சகல விதமான யோகங்களையும் உயர்வுகளையும் பெறுகின்ற அற்புதம் என்பது இந்த தை மாதங்களிலே கிடைக்கின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கக்கூடிய அற்புதமான உங்களுக்கு பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றார். இரண்டு பதினொன்று குடையவர் பதினொன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். நாலு ஒன்பது குடையவர் நாலாம் இடம் தாய் தகப்பனாக ஒரே கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலும் ராசியை வரப்போகின்றார். வீடு வாசல் சொத்து சுகங்கள் பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. இந்த மாதங்களிலே முற்பகுதியில் ஒரு சிறு விரய செலவுகள் தாய்மார்களுக்காகவும் தகப்பன்களுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் இருந்தாலும் மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது. வாகனங்கள் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. அதே சமயத்தில் ஒரு சில அலைச்சல்களும் இருக்க பெறுகின்றது. இந்த ஆறுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது ஆறுக்குடையவர் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட வீடு வாசல்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சிறு குடுக்கல் வாங்கல்கள் தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, அதே சமயத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. ஆகையால் கும்பராசிக்காரர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் என்று சொல்கின்ற பொழுது தனவாக்கு குடும்ப சாணாதிபதி பலம் பெற்று இருக்கின்றார். ஆக குடுக்கல் வாங்கல்களிலே கொடு பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது என்றாலும் கூட கொஞ்சம் செலவு செய்வோமா செய்யக்கூடாதா என்று எண்ணியும் எதிர்பார்த்தும் செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது கால் சம்பந்தப்பட்ட முட்டி சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் பல் சம்பந்தப்பட்ட ஒரு சில வேதனைகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளும் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் பார்வை ராசியை பலப்படுத்துகின்றது. அப்போ பளிச்சென்று தெளிவாகவும் தைரியமாகவும் உயர்வுகளும் அற்புதங்களும் பொருளாதாரத்தில் மின்னக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தை மாதங்களிலே கும்பராசிக்கார நேயர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது பதினோராம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திலேயும் ராசியிலே வரப்போகின்ற சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய பார்வையை ராசியிலே இருந்து மீண்டும் ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த காலகட்டங்களிலே கல்யாண வைபவங்கள், கூட்டு தொழில்களிலே நல்லதொரு மாற்றம், உறவினர்கள் நண்பர்கள் தொழில் சம்பந்தப்பட்டு பெரிய தொழில் நண்பர்கள் சார்ந்தும் அந்த ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் மா கும்பராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தும் மீண்டும் ராசியை வந்தடைகின்றதும் இங்கே கல்யாண வைபவங்கள் நடத்தாதவர்களுக்கு இந்த ஏழு கூடியவர் பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். கல்யாணம் செலவுகளுக்காகவும் விரைய செலவுகளுக்காகவும் அலைச்சல்களாகவும் அங்கும் இங்கும் அலையக்கூடிய ஒரு அதிகமாக அலைச்சல்களையும் தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்தும் நண்பர்கள் சார்ந்தும் உறவினர்கள் சார்ந்தும் அதிகமான அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தை மாதம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. காரணம் ஏழு கூடையவரும் பத்து கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது தொழில் சார்ந்தும் உங்களுக்கு முயற்சி சாணங்கள் முயற்சிக்கின்ற சா சாணங்களாக இருந்தாலும் இளைய சகோதரர்கள் சார்ந்த சொத்து சுகங்களுக்காகவும் இந்த மாதங்களிலே இளைய சகோதரர்களுக்காகவும் அதிகமான அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி எது என்றால் அது கும்பராசியாக இருக்கின்றது. காரணம், முயற்சி சாணத்திலே இளைய சகோதரர்களுக்காக எடுக்கக்கூடிய சாணங்கள் எடுக்கக்கூடிய செயல்களாக இருந்தாலும் அது அந்த பத்து குடையவரும் இங்கே மண்மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்டு அந்த ஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெற்று அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இங்கே நல்லதொரு பல கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் உயர்வுகளை கொடுக்கின்றது. முயற்சி சாணாதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெற்று ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த பார்க்கின்ற கிரகங்கள் என்று சொல்கின்ற பொழுது சூரிய பகவான் மட்டுமல்லாதது இங்கே சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் நான்கு கிரகங்களின் பார்வையும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. கடன், நோய், வம்பு வழக்குகளிலே வெற்றி உங்கள் பக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த தை மாதங்களில் கிடைக்கின்றது. தை மாதம் என்பது தை பிறந்தால் வழி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதம். சகலவிதமான பனிரெண்டு ராசிகார நேர்களுக்கும் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கக்கூடிய இந்த தித்திக்கக்கூடிய தை பெருநாளிலே உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கும்பராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். கணவன் மனைவிகளுக்காக வாங்கி கொடுக்கக்கூடியது நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். பன்னிரெண்டாம் இடத்துல கிரகங்கள் ஆறாம் இடத்தை பார்த்தாலும் ராசியை குரு பகவான் ரெண்டு பதினொன்று கூட யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே கடன், நோய், வம்பு வழக்கு பல கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் அதிலே வெற்றி நடை போடக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இந்த தை மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய ஒரு மாதமாக வீடு வாசல்களுக்காகவும் சொத்து சுகங்களுக்காகவும் தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகளுக்காகவும் வீடு வாகனங்கள் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த தை மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரம் என்று சொல்லக்கூடிய ஒரு வீடு வாசலாம் தாய்மார்களையும் குடிக்கக்கூடிய நாலு ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஒரே கிரகமாக அமையக்கூடிய பெண் கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விரயசானத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பெண்களுக்காக கணவன் மனைவிகளுக்காக வாங்கி கொடுக்கக்கூடிய இங்கே கடன் வம்பு ஒரு சிலருக்கு நோய் சம்பந்தப்பட்டு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. அந்த ஆறு குடையவர் உங்களுக்கு கும்பராசிக்கு பத்தாம் இடத்திலே பலம் பெற்று நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். ஒரு சிலருக்கு தாய்மார்களால் மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, வாகனங்களுக்கு பழுதுப்பு நீக்கம் செய்யக்கூடியவருக்கும் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களும் கிடைக்கப்பெறுகின்றது. கும்பராசி கும்பம் என்பது கோயிலின் கலசத்தை போன்று கலாபுருஷத்தின் பதினோராவது இடத்தில் அமையப்பட்ட ஸ்திரராசி என்று சொல்லக்கூடிய ஆண் ராசியிலே ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். ராசி அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாதது அவருடைய மற்றொரு பார்வை என்பது உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாசல்களிலே கிடைக்காதவர்கள் கிடைக்கப்பெறுகின்றது. அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே சாரம் கொடுத்தவர் ஐந்தாம் இடத்திலிருந்து உங்களுக்கு லாபசானத்தை பார்க்கின்றார். ஆக உங்களுடைய வீடு சா சார்ந்தும் தாய்மார்கள் சார்ந்தும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகள் மட்டுமல்லாதது நாலாம் இடம் சுக்கிர பகவானும் ஒன்பதாம் இடம் சுக்கிர பகவானாக இருக்கின்றவர் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். அங்கே தாய் தகப்பன்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. தாய் தகப்பன்கள் உங்களுக்கு உங்கள் கூடயே வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும், அவர்களுக்காக பிரயாணங்களிலே செல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுகின்றது. காரணம், பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியதும் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியதும் சரராசியாக இருக்கிறது. வேலைகளுக்காக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. இந்த நேர் ராசி அதிபதி ஆறாம் இடத்தை அதிபதியும் பத்தாம் இடத்திலே போயிருக்கின்ற பொழுது வேலை தொழில்களுக்காக இந்த தை மாதங்களிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் கிடைக்கப்பெறுகின்றது. உங்களுக்கு அற்புதமான வேலை தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை இந்த தை மாதங்களிலே இதனால் வரையில் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறுகின்றது. தொழில்களிலே வேலைகளிலே அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. நேர்களை சகல விதமான நல்லதொரு மாற்றத்தை இந்த தை மாதங்களிலே வழி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதம் தித்திக்கக்கூடிய தைப்பொங்கல் திருநாளிலே உங்களுக்கு அற்புதமான உயர்வுகளை வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு நவக்கிரக நாயகர்கள் உங்களுக்கு கொடுக்கின்றது நேர்களே. அது அது மட்டுமல்லாதது குரு பகவானுடைய பார்வையை ராசியை பார்க்கின்றது. உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை உங்களுக்கு கும்ப ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற ஒரு அற்புதம் என்பது மட்டுமல்லாதது உங்களுடைய ராசியையும் குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். பதினோராவது இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். உங்களுடைய ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை இந்த தை மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.